Hi friends, welcome to for special kitchen. நம்ம இன்றைக்கி ஸ்வீட்டாக ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒன்று செய்ய போகிறோங்க. இதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அரை கப் சர்க்கரை, அஞ்சு ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சர்க்கரையும் ஏலக்காயும் நல்லா பொடி பண்ணி எடுத்துனதை ஒரு பவுலில் போட்டுடலாம். இது கூட ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் உப்பு, கால் டீஸ்பூன் வெண்ணெய், இதையும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். வெண்ணெய் அல்லது நெய்யுங்க, உங்கள் விருப்பம், எது வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தது பிறகு ஒரு கப் மைதா மாவு, கால் கப் ரவை, கால் கப் அரிசி மாவு, கொஞ்சம் பேக்கிங் சோடா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி அல்லது பாலுங்க, எது வேணாலும் சேர்த்தி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்தாம சரியான அளவுக்கு இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. ஆயில் ஹீட்டான பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை மீடியம் சைஸில் உருண்டை பண்ணி நல்லா உருண்டை பண்ணி ஆயிலில் போட்டுடலாங்க. ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம போட்டு எடுக்கணும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்திருக்கணும். வெடிப்பு வந்திருந்தால் தான் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ம இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா ஒரு மாவையும் உருண்டை பண்ணி போட்டு எடுத்துடலாம். எந்த அளவுக்கு நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உள்ளேயெல்லாம் மாவாக இல்லாமல் நல்லா வெந்திருக்கும். ரெண்டு சைடு திருப்பி விட்டு எடுத்துக்கணுங்க.
இதை தான் நம்ம டீ கடை கஜடான்னு சொல்கிறோம். டீ கடையில் தான் அதிகமாக நம்ம இந்த ஸ்நாக்ஸ் பார்த்துருப்போம். இந்த ஸ்நாக்ஸ் நம்ம வீட்லேயே ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாங்க. இது குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வேணால் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு அதிக பொருள் கூட தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்த பிறகு நம்ம எடுத்துக்கணும். இது குழந்தைங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த பிறகு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தா கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்குது. இதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லா மாவையும் பொரிச்சு எடுத்துடலாம். இந்த டீ கடை கஜடா நம்ம கடையில் தாங்க சாப்பிட்ருப்போம். கஜடானா என்னன்னு நினச்சிட்டு இருப்பாங்க ஒரு சில பேர். இது ஈஸியான ஸ்நாக்ஸ் தாங்க. நம்ம வீட்டில் கூட இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு ஸ்கூல் முடிச்சுட்டு வரவங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸை செஞ்சு வச்சோன்னா குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப இனிப்பும் கிடையாது, குறைவாகவும் இல்லை, நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். மொறு மொறுன்னு இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் வீட்டில் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நீங்களும் உடனுக்குடனே பார்க்கலாம். மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.